ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் செல்வமே, உன் அப்பா உன்னை காண உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ பட்ட துன்பங்கள் ஏராளம். உன் வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்கள் உன் ஆழ்மனதில் பதிந்து கொண்டு உன்னை பாடாய் படுத்துகிறது. என் கண்மணியே, நீயும் உன் துணையும் பிரிந்து பல நாட்கள் இல்லை, பல மாதங்களாகிறது. என் பிள்ளையே, இருந்தும் இன்றளவும் நீ உன் துணையை நினைத்தே வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார். நான் உண்மையாகத்தானே அவரிடம் பழகினேன், ஏன் அவர் என்னை ஏமாற்றினார்? எப்போது என்னிடம் வந்து சேருவார்? என் வாழ்க்கை எப்போது அவரோடு ஆரம்பமாகும் என்று உன் எண்ணங்கள் உன் ஆழ்மனதில் உனக்குள் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அதற்கு பதில் தெரியாமல் உன்னை நீயே வதைத்துக் கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையே, உன்னை உன் சாய்தேவா முழுமையாக அறிவேன். என் பிள்ளையான நீ கண்ணீர் வடித்தால் என் மனம் கலங்குகிறது. என் பிள்ளையே, எதை நினைத்தும் குழம்பாதே. உன் வாழ்க்கை உன் சாய்தேவாவின் கையில். வேண்டுமென்றே உன் துணை உன்னை நிராகரித்து உன்னை காயப்படுத்தினார். அதற்கான கர்ம பலனை நிச்சயம் அவர் அனுபவித்து உண்மையான உன் அன்பை புரிந்து கொள்ளும் நேரம் வெகு விரைவில் வர இருக்கிறது. என் பிள்ளையே, நீ உன் துணையோடு சேர்ந்து உன் சாய்தேவா நான் சொல்கிறேன், தெளிவாக கேட்டுக்கொள். நீ உன் துணையோடு சேர்ந்து இன்பமாக வாழும் நேரம் வந்துவிட்டது. மகிழ்ச்சியான வாழ்க்கையில் நீ அடியெடுத்து வைக்கப் போகிறாய். சகல சௌபாக்கியங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக உன் துணையோடு சேர்ந்து பதினாறு செல்வங்களும் பெற்று நலமோடு வாழ்வாய். சாயின் ஆசீர்வாதம் என்றும் உனக்குண்டு. ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.